Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Gururaya. வணக்கம். யோகிராம் சுரத்குமார் பஜன் மண்டலம் துதியாரம் பாடலுடைய தொகுதிகளை நாம் தொடர்ந்து அரங்கேற்றி வருகின்றோம். YRSK மண்டலம் பஜன் குழுவில் அதிகமான பாடல்கள் பயிற்சி அளிக்கப்பட்டிருக்கின்றன. பாடல்களை மறவாது அதனுடைய அந்த டியூன் மறவாது இருப்பதற்காக இந்த பதிவேற்றம் செய்யப்படுகிறது. இன்று 11வது பாடல் சரணம் சரணம் குருவே தேவா, கவிஞர் நேனுதா பெருமாள் ராசு ஐயா அவர்களுடைய பாடல். தத்துவ கவிஞர், கிருஷ்ணகிரியைச் சேர்ந்த ஐயா நேனுதா என்றால் யோகி பக்தர்களை அனைவரும் அறிவோம். திருப்பதி பாலாஜியே வந்து திருவண்ணாமலையில் இருக்கின்ற ஆண்டி யார் என்கின்ற கேள்விக்கு தெலுங்கிலே நேனுதா நானேதான் என்று பதிலளித்த அற்புதம் நிகழ்ந்தது. அதற்கு சொந்தக்காரர் நம்முடைய பெருமாள் ராசையா அவர்கள். தத்துவ கவிஞர், பன்முக விற்பனர். அவர் பகவானை அனுபவித்து எழுதிய பாடல். பகவான் அவரை பெருமாள் என்று கூறி அன்பு பொழிகின்ற அழகு நேரில் பார்த்தவர்கள் அறிவோம். இந்த பாடல் அன்பே அருளே குருவே திருவே உன் பெயர் பாடி ஆடியே திரிவேன், உன்னுடைய நினைவில் என்னை மறப்பேன், என்றும் உன்னில் நிலைத்திட அருளே. இதுதான் பெருமாள் ராசையா. பெருமாள் ராசையா இந்த நிலையில் தான் இருந்தார். தன் குருவில் ஈடுபட்டு தன்னை மறந்து ஆடி பாடுகின்ற ஒரு பரவசத்தில் தான் அவர் இருந்தார். அதை இந்த பாடலுடைய முதல் பகுதி அழகாக சொல்கின்றது. வேங்கடநாதா அலர்மேல் அம்மா, ஏங்கிடும் என்னை தாங்கிடும் தாயே, தாங்கரும் துன்பமும் இன்பமாய் மாற்றிடும் நாங்கள் வணங்கிடும் நாயகனே யோகிராம் சுரத்குமாரா என்று வரும். வேங்கடநாதனாகவும் அலர்மேலு தாயாகவும் யோகியை பார்க்கின்றார் நேனுதா அவர்கள். ஏனென்றால் அவருக்கு வேங்கடநாதன் நானேதான் என்கின்ற பதிலை தந்திருக்கின்றார். எனவே அவருடைய குலதெய்வமான வேங்கடநாதனாக அவர் யோகியையே இந்த பாடலிலும் பார்க்கின்றார். கண்ணன் என்பேன் கருணை மிக்க திண்ணன் அறத்துரு ராமனும் என்பேன், எண்ணெய் இனித்திடும் புத்தன் என்பேன், நன்னிட ஆட்கொள்ளும் குருவாம் என்பேன். என்ன என்ன பரிமாணங்களில் எல்லாம் யோகியை பார்க்கிறார். முதல்ல அவரை யோகியை பார்த்தா அவர் கண்ணனாக தெரிகின்றார். அதே நேரத்தில் அறத்திற்காக நின்ற ராமனாகவும் படுகின்றார். எண்ணெய் இணைத்திடும் புத்தனாகவும் இருக்கின்றார். தியானத்தை இந்த உலகத்திற்கு கற்றுத்தந்த புத்த பகவானாகவும் யோகியை அவர் பார்க்கின்றார். நாங்கள் வணங்கிடும் நாயகன் நன்னிட ஆட்கொள்ளும் குருவாம் என்பேன். எங்களை ஆட்கொண்ட குருவும் நீயே. கண்ணனாய் ராமனாய் புத்தனாய் குருவாய் எல்லா பரிமாணங்களிலும் யோகியை பார்க்கின்ற பார்வை இந்த பாடலிலே வெளிப்படுகின்றது. கண்டதும் கருத்தில் கனன்றிடும் துயரம் நுண்ணனம் மடிந்திடச் செய்திடும் துயர். அவரை தரிசித்த மாத்திரத்திலேயே நம்முள்ள கலந்து கொண்டிருக்கின்ற துயரம் மாறிவிடும் என்று சொல்கின்றார்.
விண்ணிடை தேவனை காணீர் வம்மின் மண்ணிடை தேவ மனிதனாம் எங்கள் Yogi Ramsuratkumar சொல்றார். அந்த விண்ணிடை தேவனை காணீர், விண்ணகத்தில் இருக்கின்ற தேவரை காண வேண்டுமா, வாருங்கள் திருவண்ணாமலைக்கு. அது மண்ணிடை தெய்வ மனிதனாயிருக்கின்ற யோகி என்று சொல்கின்றார். கையினில் விசிறியை அசைத்தே ஆட்டி பொய்யை விலக்கிடும் புண்ணியன் என்பேன். செய்யனல் கையினில் சிரட்டையை ஏந்தி மெய்யாம் அமுதை வழங்குவான் எங்கள் யோகி என்று பாடல் வருகிறது. அந்த கையில் இருக்கிற விசிறி பொய்களை விரட்டிவிடும், பொய்யை விலக்கிடும் புண்ணியன் என்பேன். அந்த விசிறியால் எல்லா பொய்களை எல்லா மாயைகளையும் அவர் விலக்கி இருக்கின்றார் அப்படி சொல்கிறார். அந்த கையிலே இருக்கின்ற அந்த சிரட்டை அதை எப்படி சொல்கிறார் என்றால் மெய்யாம் அமுதை வழங்குவான் என்கிறார். அமுதத்தினுடைய அமுத பாத்திரமாக அதை அவர் பார்க்கின்றார். தலையில் பாகையும் பரந்தனல் நெற்றி விலையிலா அருளை வீசிடும் கண்கள் மலையென நிமிர்ந்த மாண்புடை அவனே சிலைகளில் தவழ்ந்திடும் சீரியன் எங்கள் யோகி. தலையில் பாகையும் பரந்தனல் நெற்றி, அவருடைய தலைப்பாகை ஒரு அழகு, பரந்த நெற்றி ஓர் அழகு, விலையிலா அருளை வீசிடும் கண்கள், கண்கள் அருள் வீசுகின்ற இந்த அழகு. அதுதான் பார்த்தோரை எல்லாம் யோகியின் பாதங்களை வணங்க வைத்தது அவருடைய அருள் அழகு, அந்த அற்புதமான பார்வை. மலையென நிமிர்ந்த மாண்புடை அவனே, அதே நேரத்தில் ஒரு சிங்கம் மாதிரி இருக்கின்றவர் யோகி. கருணை கண்களில் வடியும், அதே நேரத்தில் சிங்கம் போல் சிலிர்த்து நிற்கின்றவர் நம்முடைய பகவான் யோகி அவர்கள். சிலைகளில் தவழ்ந்திடும் சீரியன், அப்படி சிலையை வடித்தெடுத்த சிலை போல வனப்பாக இருப்பார் யோகி என ரொம்ப ஆழ்ந்து அனுபவித்து கவிஞர் பெருமாள் ராசையா அவர்கள் இதில் பாடியிருக்கின்றார்கள். உலகம் உயிர்த்திட உயிர்க்கும் மூக்கும், பலமுடன் சிரித்திட சிவந்திடும் கன்னம், கலகலச் சிரிப்பை சிந்தும் செவ்வாய், நிலவு எழில் தாடியும் மீசையும் இணைந்தோன் எங்கள் யோகி. என்ன அழகு, எப்படி அனுபவித்திருக்கிறார் அவர் பகவானை. உலகம் உயிர்த்திட உயிர்க்கும், சுவாமியுடைய மூக்கு எடுப்பா இருக்கும். அது எதுக்குன்னா அந்த உலகம் உயிர்ப்போடு இருக்கணுங்கிறதுக்காக உயிர்த்திடுகின்ற மூக்கு, அவர் சுவாசிப்பதே இந்த உலகத்திற்காக என்று சொல்கின்ற வரி. பலமுடன் சிரித்திட சிவந்திடும் கண்ணன், சுவாமி அப்படி சிரிப்பார், முழுமையாக சிரிப்பார். சிரிக்கும் போது அந்த கன்னம் அப்படியே காஷ்மீரத்தை ஆப்பிள் போல ஆகிவிடும். அதை அவர் ரசித்திருக்கின்றார். பலமுடன் சிரிக்க சிவந்திடும் கன்னம், கலகல சிரிப்பை சிந்திடும். அலை அலையாக சிரிப்பு, யோகி மாதிரி யாரும் சிரிக்க முடியாது, அவ்வளோ அலை அலையாக அந்த சிரிப்பு. அதான் கலகல சிரிப்பை சிந்தும் செவ்வாய், நிலவெழில் தாடியும் மீசையும் இணைந்தோன். அந்த தாடியும் மீசையும் நிலவுக்கு நிகரான எழில் என்று அவர் ஈடுபடுகின்றார். சரணம் சரணம் குருவே தேவா என்று யோகியின் திருவடித்தாமரைகளில் சரணடைகின்றார். அற்புதமான பாடல். இதை அனுபவித்து நம்முடைய திருமதி செல்லம்மா சங்கர் அவர்கள் பாட இருக்கின்றார்கள். நீங்களும் கேட்டு இந்த பாடலுக்குள் ஆழ்ந்து செல்ல வேண்டும். இது நேனுதா அவர்களுடைய அனுபவம் உங்களுக்கும் வந்து சேரட்டும் என்று அன்போடு வேண்டுகின்றோம். Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, ஜெய குரு ராயா. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya.
அன்பே அருளே குருவே திருவே, உன் பெயர் பாடி ஆடிய திரிவேன், உன்னுடை நினைவில் என்னை மறப்பேன், என்றும் உன்னில் நிலைத்திட அருளே. யோகி ராமா சுரது குமாரா, யோகி ராமா சுரது குமாரா, யோகி ராமா சுரது குமாரா, சரணம் சரணம் குருவே தேவா. வேங்கடநாதாலர் மேலம்மா ஏங்கிடும் என்னை தாங்கிடும் தாயே, தாங்கரும் துன்பமும் இன்பமாய் மாற்றிடும் நாங்கள் வணங்கும் நாயகனேயம் யோகி ராமா சுரது குமாரா, யோகி ராமா சுரது குமாரா, யோகி ராமா சுரது குமாரா, சரணம் சரணம் குருவே தேவா. கண்ணன் என்பே கருணை மிக்க திண்ணன் அறத்துரு ராமனும் என்பே, என்ன இனித்திடும் புத்தன் என்பே, நன்னிட ஆட்கொள்ளும் குருவாம் என்பே. யோகி ராமா சுரது குமாரா, யோகி ராமா சுரது குமாரா, யோகி ராமா சுரது குமாரா, சரணம் சரணம் குருவே தேவா. கண்டதும் கருத்தில் கணந்திடும் துயரம் நுண்ணன மடிந்திட செய்திடும் தூயன், விண்ணிடை தேவனை காணீர் வம்மின் மண்ணிடை தேவ மனிதனாம் எங்கள் யோகி ராமா சுரது குமாரா, யோகி ராமா சுரது குமாரா, யோகி ராமா சுரது குமாரா, சரணம் சரணம் குருவே தேவா.
கையினில் விசிறியை அசைத்தே ஆட்டி பொய்யை விலக்கிடும் புண்ணியன் என்ப செய்யனல் கையினில் சிரட்டையை ஏந்தி மெய்யாமமுதை வழங்குவான் எங்கள் யோகி ராமா சுரது குமாரா யோகி ராமா சுரது குமாரா யோகி ராமா சுரது குமாரா சரணம் சரணம் குருவே தேவா. தலையில் பாகையும் பரந்தனல் நெற்றி விலையில் அருளை வீசிடும் கண்கள் மலையென நிமிர்ந்த மாண்புடையவனே சிலையெழில் தவழ்ந்திடும் சீரியன் எங்கள் யோகி ராமா சுரது குமாரா யோகி ராமா சுரது குமாரா யோகி ராமா சுரது குமாரா சரணம் சரணம் குருவே தேவா. உலகம் உயிர்த்திட உயிர்க்கும் மூக்கும் பலமுடன் சிரித்திட சிவந்திடும் கன்னம் கலகல சிரிப்பை சிந்தும் செவ்வாய் நிலவெளி தாடியும் மீசையும் இணைந்தும் யோகி ராமா சுரது குமாரா யோகி ராமா சுரது குமாரா யோகி ராமா சுரது குமாரா சரணம் சரணம் குருவே தேவா.